அதிகாலையில் அன்பருடன். ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில உங்களை நடத்தும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வரும்படியாக, உங்களுடைய நீங்கள் வாழுகிற வாழ்க்கைக்கான அர்த்தத்தை உங்களுக்கு விளங்க வைக்கும்படியாக கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம், அப்படி இந்த நாளிலே உங்களை நடத்தும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்பார்ப்புகளை நீங்கள் நினைத்தபடி உங்களை வாழ வைக்கும்படியாக வருகிறதான மகிமையான வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆம், இங்கே மூன்று வித அனுபவத்தை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று தண்ணீரின் அனுபவம், அது லேசானது. அடுத்தது ஆறுகளின் அனுபவம், அது மூழ்கும்படியான அனுபவம். மூன்றாவது அக்கினி வேகும்படியாக, வெந்து போகும்படியாக, வெந்து சாம்பலாகி இடம் தெரியாமல் போகும்படியாக அக்கினி. இப்படி மூன்று வித ஒரு அனுபவம். இந்த மூன்று வித அனுபவத்துல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாம், இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிய போகுது, எல்லாத்தையும் முடித்து கொள்ள போகிறேன், நான் நினைத்திருக்கிற எதிர்காலம், என் குடும்பத்தை குறித்த நான் எடுத்த எண்ணங்கள், முயற்சிகள் எல்லாம் போயிற்றே என்று நினைப்பது உண்டு. ஏன் அப்படிதான் சீஷர்களும் கேட்டாங்க இயேசுவிடம், நாங்கள் மூழ்கி போவது உங்களுக்கு கவலை இல்லையா? எனக்கு அருமையான தேவ சனமே, யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் அந்த தேசத்தில் ஒரு பெரிய மனுஷன், செல்வந்தனாய் வாழ்ந்து கொண்டிருந்த மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில புயல் வீசினது, தண்ணீர் கடந்து போனது, ஆறு கடந்து போனது, அக்கினி கடந்து போனது. ஆனால் அவள் வேகாதபடிக்கு, மூழ்கி போகாதபடிக்கு கர்த்தர் காத்தாரே, கர்த்தர் நடத்தினாரே. அவன் முன்னிலையை பார்க்கும் பின்னிலைமையை அதிகமாய் கர்த்தர் ஆசீர்வதித்தாரே. அதே நல்ல தெய்வம் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற, இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த தண்ணீர் அனுபவத்திலிருந்து, இந்த ஆறுடைய அனுபவத்திலிருந்து, இந்த வெந்து போற அக்கினியின் அனுபவத்திலிருந்து உங்களை காக்கவும், உங்களை நடத்தவும், உங்களை உயர்த்தவும் அவர் வல்லவராயிருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் படகுல கர்த்தர் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எல்லா நிலைமையும் கர்த்தர் மாற்றுவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிச்சயம் உண்டு. ஆமென். God bless you.